ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய மாலை நேர பொழுது தான் பார்க்க போகிறீங்க. அழகான மாலை நேரம், வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்னுடைய சேனலில் விவசாயம், வில்லேஜ் லைஃப் ஸ்டைல், என்னுடைய லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் எல்லாம் போடுறேன். இன்னும் இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு 4:30 போல் எடுத்த வீடியோ. இன்றைக்கி நைட்டு சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கு ஃபஸ்ட்டு மாவை நல்லா பிழைஞ்சி வச்சுட்டேன். மாவு ஊறினாக்கா நம்ம மற்ற இருக்கிற வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளே மாவு நல்லா ஊறி வந்துடும். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு மாவு பிழைஞ்சி வச்சுட்டேன். நான் மாவில் உப்பு எண்ணெய் இது ஊற்றி ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து கலந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி பிழிஞ்சி வச்சிடுவேன். எண்ணெய் இல்லாமல் இருந்தது, சரின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தோம். அரை லிட்ரு எண்ணெய், அதையும் ஊற வச்சு அதை எண்ணெய் டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து அலசி அதுக்கு உப்பு போட்டு குக்கர் போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டால் நல்லா வெந்துடும். இது அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். இதை விசில் வரத்துக்குள்ளே நம்ம போய் வாசலை கூட்டி கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை கூட்ட வந்துட்டேன். நான் வாசலை கூட்டி அழகாக எனக்கு தெரிஞ்சாப்புல குட்டி கோலம் போட்டுட்டேன். எனக்கு கோலம் போடவே வராது, இருந்தாலும் போடலாம். ஏன்னா வாசல் இப்போ கொஞ்ச நாளாக கோலத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு நல்லா கலர் கலராக அழகாக ரங்கோலி போடலாம், இல்லை புள்ளி வச்ச கோலம் ஏதாச்சும் ஒன்று போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பை பார்த்து கற்றுட்ருக்கேன். இதுவுமே யூடியூப் பார்த்து அதில் ஒரு மாதிரி போடுறாங்க, நான் போடுறப்போ ஒரு மாதிரி வருது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டிஸாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு செம்மண் நல்லா இட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மண்ணும் போட்டிருந்தேன். வீட்டுக்கு வெளியே வாசலில் இது போட்டோம், உள்ளே சின்னதாக ஒரு குட்டி கோலம் போட்டு வச்சுருந்தேன். எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது கோலத்து மேலே. கோலமே போட வராது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். எந்த ஒரு விஷயமே முதல்ல பண்ணுறப்ப கஷ்டமாக தான் இருக்கும், போக போக அது ஈஸியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக உக்காஞ்சி கோலம் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு வளைஞ்சி போடுறது கோலம் போட வராது, அதனால் வளைஞ்சி நின்றுக்குன்னு அந்த மாதிரி எப்படியோ கோலம் போட்டு முடிச்சிட்டேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குல்ல. அப்புறம் மழை பெஞ்சிருந்ததுனால மேலே மாடி மேலே தண்ணியெல்லாம் இருக்கான்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். படியில் எல்லாமே தண்ணி இருந்தது, மேலே எல்லாமே நல்லா தேங்கி இருந்தது. அதில் தண்ணியில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, எனக்கு தண்ணியில் விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் ஜுரம் வந்துட்டால் படுறது நம்ம தான். அதுக்கப்புறம் இந்த இலையில இருக்க தண்ணியெல்லாம் உதிர்த்து விட்டுட்டு இருந்தேன். நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஃபுல்லு மரமாக தான் இருக்கும் ஸ்கூல் போகிற வழியெல்லாம். அப்போ அந்த ஒரு இலைய பிடிச்சி இசுக்குனா அந்த மழை சாரல்லாம் விழும், அது ரொம்பவுமே அழகாக இருக்கும். துணி நனைஞ்சாலும் நனையட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விளையாடிட்டு போவோம் நானும் என் தங்கச்சியும். அதுக்கப்புறமா சுற்றி பார்த்துட்டு இருந்தேன்.
எங்கள் வீட்டை சுற்றியுமே நல்ல மலை, செடிங்க, மரங்க இந்த மாதிரி ஃபுல்லாக பச்சை பசேன்னு தான் இருக்குமே. அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்குள்ளே குக்கர் விசில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் விசில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த அவரைப்பூ இப்போ தான் பூ விட்டு இருக்குது. ஒரு அறுப்பு அறுத்துருக்கும். சூப்பராக இருக்குது காயும் குழம்பும். இப்போ நான் சிம்பிளாக செய்கிற இந்த உருளைக்கிழங்கு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க மாட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, மிளகு, சின்னதாக பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடுவேன். எடுத்துட்டு நம்ம இந்த சோம்பு, பட்டை இதெல்லாம் தாளிப்புக்கு எதுவுமே போட மாட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நானும் குட்டி பொண்ணும் அப்படியே விளையாடிட்டே சமையல் செஞ்சுட்டு இருந்தோம். ஏன்னா குட்டி பொண்ணு கீழே விட்டு ஆயிரான்னு சொல்லிட்டு அவளையுமே கூட வச்சுக்கிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு, இந்த தக்காளி பேஸ்ட்டு போட்டுட்டு இதெல்லாம் நம்ம பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம் அப்படின்றதுனால இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுடணும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டு அதையும் வதக்கிட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதை போட்டு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்கிட்டா சூப்பரான உருளைக்கிழங்கு குழம்பு தயாராகிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்கும். நானும் மோஸ்ட்லி சப்பாத்தி தான் இது செய்வேன். இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணிட்டதுக்கப்புறம் ஞாபகம் வருது, ஓ நம்ம இன்றைக்கி மாவு அரிசி ஊற வச்சுருந்தோம் இட்லிக்கு, அதை அரைக்கலைன்னு சொல்லிட்டு அதை அரைச்சி வச்சுட்டு சப்பாத்தியும் சுட்டு சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான். இன்றைக்கி டின்னர் சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா தான். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.